ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நாங்களாம் சென்னைக்கு டூர் போயிட்டு வந்தாச்சு. சென்னைக்கு வந்து கல்யாணம் போகிறோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ சென்னைக்கு வந்து கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஜஸ்ட்டு வந்து ஷேர் பண்ணிக்கலாம் தான். இது வந்து மற்றபடி வேறு எந்த இதுவுமே கிடையாது. இதை பாருங்கள், என் கையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இருங்க ஓப்பன் பண்ணுறேன். ஆ, ட்ரெயின் டிக்கெட். இதை பாருங்கள், ட்ரெயின் டிக்கெட் தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா? திருவொற்றியூர் டு அம்பத்தூர், ஓகேவா? அதுக்கு பதினஞ்சு ரூபா. யாருக்கு? மூணு பேருக்கு. நான், எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் பையன், பெரிய பையன் யூகேஜி படிக்கிறான். மூணு பேருக்கு பதினஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. இந்த பாருங்கள், பதினஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. அதாவது ஒரு பத்து ஸ்டாப்பிங், திருவொற்றியூர்லேருந்து அம்பத்தூர் ஒரு பத்து ஸ்டாப்பிங் கிட்ட வரைக்கும் ட்ரெயின்லேயே போயிட்டோம். அதுக்கு அஞ்சு ரூபா தான். பட் என்னென்னா வந்து அங்கே அம்பத்தூர் இறங்கிட்டு அம்பத்தூர்லேருந்து ராக்கி தேட்டர் பக்கத்தில் அந்த சத்யஜோதி ஏதோ ஒரு ஆனந்த ஜோதி சம்திங் ஏதோ ஒரு கல்யாண மண்டபம், எனக்கு மறந்து போச்சு. அந்த கல்யாண மண்டபத்துக்கு போகிறதுக்கு நூறுரூபா. பார்த்தீங்களா சென்னை சிட்டியில் எப்படிலாம் விலைவாசி ஏறி இருக்கு பாருங்கள். ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம், அதுவும் பத்து ஸ்டாப்பிங் தாண்டி வந்துட்டோம். அதுக்கு ஃபைவ் ருபி தான். இதை பாருங்கள், ஃபைவ் ருபி தான். பட் வந்து அந்த அம்பத்தூர்லேருந்து அந்த இது அந்த மண்டபத்துக்கு போகிறதுக்கு நூறுரூபா. பார்த்தீங்களா? ஜஸ்ட்டு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, அதுதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கழனிக்கு வந்தாச்சு பாருங்கள், பார்த்துட்டிங்களா? அதுதான் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஜஸ்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும், பட் நாங்கள் இங்கேருந்து கிராமத்துலேருந்து போகிறோம் பார்த்தீங்களா? இது எனக்கு புதுசாக புதுவிதம் தெரியும் தான், இருந்தாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.